ராஜயோகம்.
ஓம் ஸ்ரீம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். உலக மக்கள் அனைவருக்குமே இன்றைய நாள் இனிமையானதாகவும் நன்மையானதாகவும் அமைய வேண்டிய உண்மையான பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம். 4/3/2019 விளம்பி வருடம் மாசி மாதம் 20ஆம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி திரையோதசி. மாலை 5:58 பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் திருவோணம். பிற்பகல் 1:38 பின்பு அவிட்டம். நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, மாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. குளிகை காலம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம். சிவராத்திரி நாளாகவும் சுப முகூர்த்த நாளாகவும் இருக்கக்கூடிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 4, விதி எண் 1. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய நாளில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தினப்பலன்களை பார்க்கலாம். அதிகார குணமும் அரவணைப்பு எண்ணமும் இயல்பாகவே அமையப்பெற்ற மேஷ ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு பிரயாணத்தின் மூலமாக பிரபல்யம் கிடைக்கக்கூடிய பெருமையான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால கஷ்ட காலங்கள் விலகி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அலைமோதும். அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூட குறுக்கு வழியில் நேராமல் நேர்மையான வகையில் நேர்த்தியான வகையில் வாய்ப்புகள் வாயில் கதவை தட்டும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால மகாபாரத அறிவுரைகளை மனதில் கொள்வது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் தென்முக கடவுள். அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TK. வசீகர தோற்றமும் வாகன யோகமும் இயல்பாகவே அமையப்பெற்ற ரிஷபராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு நண்பர்களால் பண வரவும் சொந்தங்களால் மன நிறைவும் கிடைக்கக்கூடிய மகத்தான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு தனஸ்தானாதிபதி புதன் பகவான் உபஜய லாபஸ்தானத்தில் மறைந்து இருந்தால் கூட மறைந்த புதன் நிறைந்த பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உத்தியோகத்தை கொடுக்கும். தொழில் ரீதியான வகையில் பெருமையான வருமானங்களை கொடுக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் இன்றைய நாளில் பலிதமாகும். ஏற்கனவே சுய தொழில், அதாவது சிறு தொழில் செய்கிறவங்களுக்கு இன்றைய நாளில் பெருந்தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 6ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால சரீர பலத்தையும் ஆன்மீக பலத்தையும் உணர்ந்து செயல்படுவது நல்லது.
ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் கிருஷ்ண பரமாத்மா. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FM. சிரித்த முகமும் சிந்தனை திறனும் இயல்பாகவே அமையப்பெற்ற மிதுன ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு பெத்தவங்களோட வாழ்த்தும் மற்றவங்களோட மரியாதையும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கிறதுனால பண பலமும் மனோதைரியமும் அதிகரிக்கும். கதை கட்டுரை சம்பந்தப்பட்ட கலைத்துறையில் உள்ளவர்களுக்கும் எழுத்துத்துறையில் உள்ளவர்களுக்கும் எதிர்பாராத ஏற்றங்களும் எதிர்பார்த்த மாற்றங்களும் இன்றைய நாளில் அமையும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 5ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால பராக்கிரம காரியங்களில் பக்குவத்தோடு செயல்படுவது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர். அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SJ. கவர்ச்சியான பேச்சும் கம்பீர தோற்றமும் இயல்பாகவே அமையப்பெற்ற கடக ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு மகிழ்ச்சியான நிகழ்ச்சியும் மனம் எதிர்பார்த்த வளர்ச்சியும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு உப ஜெய லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் சப்தமஸ்தானத்தில் இருக்கிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாகவே சந்திக்க முடியும். பஞ்சாயத்து மற்றபடி புதிய தொழில் ஆரம்பிக்கிறது அல்லது புதிய முதலீடுகள் செய்வது இந்த மாதிரியான விஷயங்களில் இன்றைய நாளில் நீங்கள் நினைத்ததற்கும் மேலான நன்மைகள் அதிகமாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 4ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால மஞ்சள் கிழங்கு தானம் செய்வது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் வடிவுடையம்மன். அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் செம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் KR. நெருக்கடியான நேரத்திலும் படிப்படியாக உயரக்கூடிய சிம்ம ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு ஏற்றமும் மாற்றமும் நிறைந்த யதார்த்தமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவானும் சப்தமஸ்தானத்தில் ராசி அதிபதியும் இருக்கிறது அற்புதமான சிறப்பு. சந்தோஷமான எண்ணங்களும் மகிழ்வான நிகழ்வுகளில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியங்களும் இன்றைய நாளில் அதிகரிக்கும். போகாத புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வரக்கூடிய வாய்ப்பு உருவாகும். அரசாங்க உத்தியோகத்தில் உள்ள ஒரு சில பாக்கியவான்களுக்கு கடந்த காலங்களில் ஏற்பட்ட அவமானம் தானாக விலகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 3ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால பகைவரை பந்தாடுவதில் பக்குவம் காட்டுவது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் உலகமாதேவி. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JW.
கல்வித்துறையிலும் கலைத்துறையிலும் நிலை பெறக்கூடிய கன்னி ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு உள்ளத்தில் மகிழ்ச்சியும் இல்லத்தில் வளர்ச்சியும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் சந்திர பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறதுனால புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் இன்றைய நாளில் பலிதமாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திடீர் பணி உயர்வு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். உத்தியோகத்தில் இருந்துக்கிட்டு இருந்தால் கூட நாமும் சொந்தமாக தொழில் செய்யணும் அல்லது சொந்த தொழில் ஆரம்பிக்கணுங்கிற எண்ணத்தில் உள்ள இளைஞர்களுக்கு இன்றைய நாளில் அந்த சுய தொழில் வாய்ப்பு நிச்சயமாகவே பலிதமாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி இரண்டாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால தோட்டம் துறவுகளில் நாட்டம் செலுத்துவது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் மிருத்யுஞ்சேஸ்வரர். அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NJ. தெய்வீக சிந்தனையும் தெளிவான உறுதியும் இயல்பாகவே அமையப்பெற்ற துலாம் ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய நேர்த்தியான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சப்தமஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால சகல விதத்திலும் நன்மைகள் அதிகரிக்கும். வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு பருப்பு விற்பனையாக இருந்தாலும் செருப்பு விற்பனையாக இருந்தாலும் மிகப்பெரிய சிறப்புகளை இன்றைய நாளில் சந்திக்க முடியும். மாணவர்கள் கல்விக்காகவே கடல் கடந்து பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ஜென்ம ராசியிலேயே மாந்தி பகவானும் இருக்கிறதால புத மந்திரம் ஜபித்தால் ஜெக நன்மைகள் அதிகரிக்கும். ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் காமதேனு. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FY. அதிகார தோற்றமும் பிடிவாத குணமும் இயல்பாகவே அமையப்பெற்ற விருச்சிக ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு புதிய வாய்ப்புகளால் பெரிய சிறப்புகள் சேரக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறது. அதே சனி பகவானுக்கு இடம் கொடுத்த குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கிறது. இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா நினைத்து பார்க்க முடியாத நன்மைகளை இன்றைய நாளில் அதிகரிக்க செய்யும். நீண்ட நாள் இருந்து வந்த கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். எல்லாவற்றுக்கும் மேலாக நல்லவர்களுக்கு காலம் இருக்கா அப்படிங்கிற கேள்விக்குறியோடு உள்ள ஒரு சில பாக்கியவான்களுக்கு நல்லவர்களுக்கு நிச்சயமான நல்ல காலம் உண்டு அப்படிங்கிற விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 12ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால சுக்கிர ஹோரையில் பஞ்சம தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்வது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் சக்கரத்தாழ்வார். அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HU.
தியாக உள்ளமும் தெளிவான எண்ணமும் இயல்பாகவே அமையப்பெற்ற தனுசு ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு ஊக்கத்தோடு செயல்பட்டு உயர்வுகளை சந்திக்கக்கூடிய உன்னதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி உப ஜெய லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். ஆசிரியர் துறையில் உள்ளவர்களுக்கு கடந்த காலங்களில் ஏற்பட்ட அவமானங்கள் தானாக விலகும். கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் அதே சமயத்தில் மரியாதையும் மிகுதியாகும். பிள்ளைகள் வகையில் நேசமான நேர்த்தியான பாசங்கள் மிகுதியாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 11ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால மஞ்சள் துணியும் கொண்ட கடலையும் தானம் செய்வது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் அரக்காசு அம்மன். அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BT. சோதனை காலத்திலும் சாதனை படைக்க விரும்பும் மகர ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றியை அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். ஜென்ம ராசியிலேயே சந்திர பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறதுனால மனோதைரியம் அதிகரிக்கும், மன மகிழ்ச்சி மிகுதியாகும். குடும்பத்தோடு மகிழ்வான நிகழ்வுகளில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். நிகழ்கால தேவைகள் மட்டுமல்ல, எதிர்கால தேவைகளுக்கான திட்டங்கள் இன்றைய நாளில் உருவாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 10ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால முப்பொழுதும் எப்பொழுதும் முன்னேற்ற சிந்தனையை வளர்த்து கொள்வது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் ஸ்ரீ ஆதிவராகமூர்த்தி. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் கரு நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JH. ஆளுமை திறனும் அன்பான குணமும் இயல்பாகவே அமையப்பெற்ற கும்ப ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு வீரியத்தோடு செயல்பட்டு வெற்றிகளை ஈர்த்து கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால கடந்த காலங்களில் ஏட்டுக்கல்வியை படிச்சுட்டு வீட்டுக்கு உதவ முடியாமல் உறக்கமே இல்லாமல் ஏக்கப்பட்டுக்கிட்டு இருந்த, அதாவது தூக்கமே இல்லாமல் ஏக்கப்பட்ட வாலிபர்களுக்கு இன்றைய நாளில் நாட்டுக்கே பெருமை சேர்க்கக்கூடிய நல்லதொரு வேலை வாய்ப்பு நாடி வரும். ஏற்கனவே உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஈடுபாட்டோடு உத்தியோகம் செய்யக்கூடிய ஒரு உள்ள அமைப்பு இன்றைய நாளில் ஆரம்பமாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 9ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால முதியோர்களின் ஆலோசனைக்கு முன்னுரிமை கொடுப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் பிரத்யாதி தேவதை. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GT.
கற்பனை ஆற்றலும் கருணை உள்ளமும் இயல்பாகவே அமையப்பெற்ற மீன ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு பண வரவில் லாபமும் உடல் நலத்தில் சேமமும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ராசி அதிபதி குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில், பஞ்சமஸ்தானாதிபதி சந்திர பகவான் உபஜய லாபஸ்தானத்தில், தைரிய வீரிய ஸ்தானாதிபதி சுக்கிர பகவானும் மகர ராசியில். இந்த மாதிரியான கிரகங்கள் சாதகமாக இருக்கிறதுனால பாதகமான சூழ்நிலைகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு சாத்வீகமான நாளாகவே இன்றைய நாள் அமையப்போகுது. அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி அஷ்டமஸ்தானத்தில் மாந்தி பகவான் இருக்கிறதால காலை நேரத்து பிரார்த்தனையும் மாலை நேரத்து தானமும் மலையளவு பயன் தரும். ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் பிரகஸ்பதி. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JD. அனைவருக்குமே அனுதினமும் ராஜயோகம் தரக்கூடிய இந்த ஆன்மீக அதிர்ஷ்ட மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது உங்களுடைய வம்சாவளி தெய்வமாக விளங்கக்கூடிய குல தெய்வத்தையோ அல்லது கஷ்டகாலங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வத்தையோ நினைச்சு வலதுகை மோதிர விரலால் பூமாதேவியை தொட்டு நமஸ்காரம் வச்சுக்கிட்டா இன்றைய நாள் மட்டுமல்ல எந்த நாளும் உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட யோகங்களையும் செல்வங்களையும் அதிர்ஷ்டங்களையும் சிந்தாமல் சிதறாமல் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பாக்கியத்தை உணர முடியும். அப்படிப்பட்ட அனுதினமும் அனைவருக்குமே ராஜயோகம் தரக்கூடிய ஆன்மீக அதிர்ஷ்ட மந்திரம் ஓம் பாவகேஷ்டாய நம. மீண்டும் ஒரு முறை ஓம் பாவகேஷ்டாய நம. இந்த மந்திரத்தை நிகழ்ச்சியில் சொன்ன மாதிரி பயன்படுத்தி மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்தி பெத்தவங்க முன்னாடியும் மற்றவங்க முன்னாடியும் பெருமையான வாழ்க்கையை நீங்கள் வாழணுங்கிறதுக்காக நானும் பிரார்த்தனை பண்ணுறேன். ஆன்மீக தகவல். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திராஷ்டம தினத்தில் நல்ல காரியம் துவங்கலாமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிற விஷயம் நிறைய பேர்த்துக்கு தேவையில்லாத பய உணர்வு இருந்துகிட்டு இருக்குதுங்க. நம்ம நிகழ்ச்சியில் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன். என்னுடைய வெளிநாட்டு பயணங்களில் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சியில் நிறைய முறை இதனுடைய விளக்கத்தை சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியில் நேரம் பத்தாதனால சுருக்கமாக சொல்கிறேங்க. சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது இருக்கிற 9 நவ கிரகங்களில் சந்திர பகவான் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்திற்கு வரும் பொழுது அது சந்திராஷ்டமம் தான். அப்போது ஒரு கிரகம் மட்டும் சந்திர பகவான் மட்டும் 8க்கு வரும் பொழுது இந்த மாதிரியான சந்திர அஷ்டமம், அதாவது அஷ்டமம் ஆகுது சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அதே மாதிரி மற்ற கிரகங்கள் 9 கிரகத்தில் ஒரு கிரகம் அஷ்டமஸ்தானத்தில் இருக்குது அப்படின்னா மற்ற 8 கிரகங்கள் வந்து அஷ்டமஸ்தானம் இல்லாமல் நல்ல ஸ்தானங்கள் இருக்கும் இல்லையா? அப்போது ஒரு கிரகத்தை மட்டுமே எடுத்துக்கிட்டு நமக்கு நல்லது நடக்காது அப்படின்னு நீங்களே முடிவு பண்ண வேண்டாங்க. காலை நேரத்தில் எந்த மாதிரியான முடிவு எடுக்கிறீங்களோ, எந்த மாதிரியான ஒரு எண்ணம் உங்களுடைய மனசில் உருவாகுதோ அதுதான் அந்த நாள் முழுவதும் இருந்துகிட்டு இருக்கும். நீங்கள் காலையில் எழுந்திருக்கும் பொழுதே கண்டிப்பாக இன்றைய நாள் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உங்களுடைய மனசில் பதிய வச்சுக்கோங்க. நிச்சயமாக நன்மையானதாகவே நடந்துக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. அதனால் 9 கிரகங்களில் ஒரு கிரகம் மறைஞ்சது அப்படிங்கிறதுக்காக சந்திராஷ்டமத்தில் எந்த காரியமுமே செய்ய வேண்டாம் அப்படின்னு எந்த சாஸ்திரமும் சொல்ல கிடையாது. என்னை பொறுத்தளவுக்கு இந்த 8-10 வருஷத்துக்குள்ளாகத்தான் இந்த சந்திராஷ்டமத்தை பெருசாக எடுத்துக்கிட்டு எல்லோருமே பயந்துட்டு இருக்கிறோம். அப்படி பயப்பட வேண்டாங்க. விவரம் தெரிஞ்சவங்க, விவரம் தெரியாதவங்களாம் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திராஷ்டமத்தை பெருசாக எடுத்துக்கிறது கிடையாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மாதத்தில் 2.5 நாள் சந்திராஷ்டமம் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நமக்கு எந்த வேலையுமே செய்ய முடியாமல் போயிடும். இருக்கிற காலகட்டத்தில் நேரம் பத்தாமல் இருக்கிறதுனால கால நேரம் பார்க்காமல் யமகண்ட நேரத்தில் கூட நீங்கள் உழைக்க கற்றுக்குங்க. உழைக்க கற்றுக்கிட்ட ஒவ்வொரு மனுஷாலும் இந்த கலியுகத்தில் பிழைக்க கற்றுக்க முடியும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. அதனால் சந்திராஷ்டமம் கண்டிப்பாக பாதிக்கிறதில்லை. இன்னும் குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா இன்றைக்கி சந்திராஷ்டமம் நமக்கு நல்லா இருக்காதுன்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லா இருக்காது. அதே மாதிரி கடகராசிக்காரர்களுக்கோ சிம்ம ராசிக்காரர்களுக்கோ மேசராசிக்காரர்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் தனுசு ராசி மீனராசிக்கெல்லாம் சந்திராஷ்டமம் கண்டிப்பாகவே பாதிக்காது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் உறுதிபட தெரிவிச்சுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நெஞ்சுக்கிணைய நேயர்களே, எதை இழந்தாலும் நம்பிக்கையை இழந்துவிட வேண்டாம் என்ற தத்துவத்தை பதிவு செய்து, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து மீண்டும் நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றியுடனும் வாழ்த்துக்களுடனும் உலக மக்களுக்கான பிரார்த்தனையுடனும் உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே. ராம்.